வேண்டும் என் அருமையான சகோதரர்களே அதில் உள்ள அடிகளை நீங்க எடுத்து பாருங்க சுபான மௌலி என்று பன்னிரண்டு நாட்கள் ஓதுறாங்களா இல்லையா அத வந்து உண்மையில ஒருத்தன் பொருள் உணர்ந்து பொருளை நன்றாக விளங்கி இந்த கவிதை வரிகள் இதைத்தான் சொல்லுகிறது என்று அந்த பொருளை உணர்ந்து ஒருத்தன் படிச்சாண்டா அவன் இஸ்லா தொட்டு வெளியே போவான் மாற்று கருத்து கிடையாது அத வந்து பொருள் தெரியாம ஓதினாண்டா அது வேற விஷயம் ஏன்னா அவனுக்கு பொருள் புரியல் சொல்லலாம் ஒருத்தன் பொருளை நன்றாக விளங்கி இந்த கவிதை வரிகளுடைய பொருள் இதுதான் என்று புரிந்து ஒருத்தன் பாடினான் என்று சொன்னால் அவன் அந்த நிமிடமே என்ன செய்வான் இஸ்லாத்து விட்டு வெளியே போவான் அப்படி வார்த்தைகள் அதில் இருக்குது உதாரணத்துக்கு எடுத்து பாருங்க அந்த கவிதை அடிகள் வரிகள் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஷம்சுன் அந்தபதுருன் அந்த நூருன் ஃபோக்கன் உரி என்று வருது இப்போ இதில் நீங்கள் எடுத்திங்கன்னா நீ வந்து சூரியன் அதே போன்று நீங்கள் முழு சந்திரன் முழு நிலவு நீங்கள் ஒளி ஒளிக்கு மேல் ஒளி என்று வருது இப்போ இதுக்கு அடுத்து நீங்கள் எடுத்து பார்த்திங்கன்னா கஃப்வீர் ஒன் துனுபி மூபி காத்தி எனது பாவங்களை நீங்கள் மன்னீங்கள் அழிவுக்குரிய பாவங்களை எல்லாம் மன்னிங்கிட்டு வருது இது வந்து ரசூலாங்கள்கிட்ட இப்படி கேட்கப்படுது எனக்கு சொல்லும் போது என்ன சொல்றாங்க இல்ல இல்ல இது அல்லாஹ் தான் கேட்கப்படுது ரசூல் லாங்கில் தான் பாடப்பட்டு கொண்டு வருது வந்து இந்த அடிகள் எப்படி உடனே அல்லாஹ் கிட்டே மாறுதுன்னு புரியுது இல்ல சொல்றாங்க இது இல்ல அல்லாஹ் தான் இது கேட்கப்படுது இப்போ கேட்கப்படுதுன்னா இதுக்கு முந்தைய வரியில் பிரச்சனை வருது என்னது இப்ப அந்தஷம்சுல் இப்ப நீ சூரியன் அதே போன்ற நீ முழு நிலவு நீங்க பிரகாசத்துக்கு மேல் பிரகாசம் என்ற இந்த வரையும் அல்லாஹ்வுக்கே தானே வர வேண்டும் அப்ப அதுக்கு ரெண்டு வரி எப்படி உடனே மாறும் ஒரு வரி அல்லாஹ்வுக்கு அடுத்த வரி அல்லாஹ்வுடைய رسول எப்படி வரும் அப்ப இதை எதை சொன்னாலும் பெரிய குற்றத்தை செய்தவர்கள் இத என்ன செய்வாங்க இல்ல இந்த வரிகள்ல பாவம் பண்ணி அல்லாஹ் கிட்ட இதுக்கு முந்தி உள்ள வரியில் இல்ல அப்ப அல்லாஹ்வை நீ சூரியன்னு சொல்லலாமா அல்லாஹ்வை வந்து முழு நிலவுன்னு சொல்லலாமா இப்படி சொன்னா இது শিরк இல்லையா இந்த வார்த்தைகள் எவ்வளவு பயங்கரமான வார்த்தைகள் இப்படி சொல்ல முடியுமா வலம் எகுல்லு குஃபான் அஹத் அவனுக்கு நிகராக எந்த ஒன்றும் இல்லை லைச கமிஸ்லி செய்யும் அவனை போன்று எதுவும் இல்லை என்று அவன் குரானில் சொல்லி போது நீ சூரியன் என்று ரப்ப சொல்லலாமா என்று ரப்ப சொல்லலாமா அப்ப எனவே அருமையான சகோதரர்களே அப்ப இதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அல்லது என்ன சொல்ல வேண்டும் இல்ல அந்த அந்த வரியில அல்லாவுடைய சூழ்நிலை தான் மன்னிப்பு கேட்கப்படுது அவங்கள்ட்ட தான் பாவம் மன்னிப்பு தேடப்படுது ஏதாவது ஒன்று ஏற்றுக்கொண்டாகணும் எதை ஏற்றுக்கொண்டாலும் சிறுக்கு எதை ஏற்றுக்கொண்டாலும் சிறுகுக்குள்ள வந்துருவாங்க எல்லாரும் என் சகோதரர்களே அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இடத்துல இப்படி பாவம் மன்னிப்பு தேடலாமா அல்லாஹ் குர்ஆனில் எப்படி கேக்குறான் வம யகஃபிரு الذூப இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவர்கள் வேறு யாராவது இருக்காங்களா அல்லாஹ் கேக்குறான்இதற்குडनी ஒரு வியாக்கியானம் கொடுப்பாங்க என்ன வியாக்கியானம் தெரியுமா இப்போ நீங்க வந்து ஒருத்தருக்கு தவறு செய்றீங்க தவறு செஞ்சு அவர்கிட்ட போய் என்ன மன்னிங்கன்னு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா ஒருத்தர் நான் ஒருத்தர் என்ன செஞ்சிட்டோம் ஒரு தவறு செஞ்சிட்டோம் அவரட மனம் நோவும் படி பேசி விட்டோம் நாங்க என்ன செய்வோம் அவர்கிட்ட போய் என்ன மன்னிச்சிடுங்கன்னு கேட்பமா கேட்க மாட்டோமா அது வந்து கேட்க வேணும் அப்படிதான் மார்க்கம் சொல்லுது இதை வந்து மார்க்கம் அங்கீகரிக்குது ஆனா ஒருத்தன் என்ன செய்யறான் தொலாம இருக்கிறான் என்ன செய்யறான் பல வருடங்கள் தொலாம இருக்கிறான் தொழாம இருக்கக்கூடிய இவன் போய் என்ன செய்யறான் ஒரு மனிதர்கிட்ட போய் நான் இவ்வளவு காலம் தொலாம இருந்துட்டேன் என்ன மன்னிச்சிருக்கீங்க சொல்லி கேட்கலாமா இது யார்கிட்ட கேட்க வேணும் அதுதான் அப்ப எதை எப்படி குழப்புறாங்கன்னு பாருங்க அதாவது அல்லாஹுடைய ரசூல் மரணித்து விட்டார்கள் அல்லாஹுடைய ரசூல் வாழ்நாளில் இருக்கும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒருத்தர் ஒரு தவறு செய்தால் போய் யாரை சொல்லலாம் உங்களுடைய மனம் நோயும் படி பேசிவிட்டேன் என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லலாம் அது அல்லாஹுடைய ரெசூல்ட்டு போய் யாரை சொல்லலாம் எனக்காக அல்லாஹ் விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடுங்கன்னு கேட்கலாம் அதுக்கு மார்க்கத்துல அங்கீகாரம் அனுமதி இருக்குது அல்லாகுடைய ரசூல் மரணித்த பிறகு அவங்க அடக்கப்பட்டாங்களே சஹாபாக்கல் யாராவது அங்கு போய் அல்லாஹுடைய ரெசூல்ட்டை யாவதுதான் எனக்கு பாவங்களை மன்னிங்கன்னு கேட்டாங்களா ஏதாவது ஒரு உராதாரத்தை காட்ட முடியுமா அப்ப எனவே அருமையான சகோதரர்களே அப்ப பாவம் மன்னிப்பு அல்லாவுடைய ரசூலை என்ன சொல்கிறார்கள் அல்லாவுடைய ரசூலுக்கு என்ன கட்டளை வருகிறது எனவே நறுமையான சகோதரர்களே அப்ப இந்த கவிதை வரிகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை ஒருத்தன் பொருள் உணர்ந்து படிப்பான்னு சொன்னா அவன் அந்த நிமிடம் என்ன செய்யறான் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறான் அவ்வளவு பயங்கரமான வார்த்தைகளை அது என்ன செய்கிறது அது உள்ளடக்கி இருக்குது அந்த வரி